Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மே ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்க போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி கடக ராசினருக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த சில ஆண்டுகளாகவே சனியுடைய தாக்கத்தால் இதர கிரகங்களால் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்ட கடகராசினருக்கு இந்த குரு பயிற்சி வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகுது. நெருக்கடிகள் இருந்தது இடம் எல்லாமே விலகி வாழ்வு வந்து இனி வளமாக போகுது. அந்த ஒரு அதிசயம்தான் இந்த குரு பயிற்சியில் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் நடைபெறக்கூடிய முக்கிய முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியில் ஒன்று இப்போ நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியை சொல்லலாம். ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரைக்கும் குரு பகவான் மேச ராசியில் செவ்வாய் வீட்டில் சஞ்சரித்தார். இப்போ மே ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்க போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கிரக பயிற்சியில் இந்த குரு பயிற்சி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த குரு பயிற்சினால் கடகராசினருக்கு இப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ குரு பயிற்சி பொது பலன்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து கொள்ளுங்க. ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சியில் பலவிதமான சாதனைகளை நீங்கள் புரியலாம். சரி வாங்க, குரு பயிற்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே சனியுடைய தாக்கத்தினால இதர கிரகங்களால் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்ட கடகராசினருக்கு இந்த குரு பயிற்சி வாழ்வில் ஒரு மருந்தாகவும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. நெருக்கடிகள் இருந்ததை எல்லாமே விலகி வாழ்வு இனி வளமாகும். பொருளாதார நிலை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக மேம்படும். பொருளாதார நிலை மேம்படும் போது கடன்லாம் உங்களுக்கு குறையும். வேலையில் மாற்றம் வரும். நினைத்த காரியம் நடக்கும். கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கும். மகிழ்ச்சியாக எல்லாமே உங்களுக்கு மாறும். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். மொத்தத்தில் அபரிவிதமான ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும். இதில் ஒரு மேட்ரு என்னன்னா, கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியில் குருவின் பார்வை தரக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடகராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசிகள் சார்ந்து பார்க்குறாரோ, அதாவது எந்தெந்த ராசியை பார்க்குறாரோ அந்தந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களை சுகமான நிகழ்வு ஏற்படும். அப்படி கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி லாபம் தருவதோடு மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடகராசிக்கு மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்த போகுது. அது என்னென்ன அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். குருவுடைய பார்வை மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் திருமண ஸ்தானத்தை பார்க்குது.
இதனால் உங்களுடைய எல்லா முயற்சிகளும் இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி ஆகும். ஒரு முயற்சிகளும் வெற்றி ஆகாமல் மட்டும் இருக்காது, எல்லா முயற்சிகளும் வெற்றியாகும். பெரிதாக மெனக்கட வேண்டாம், எல்லாத்தையும் ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் முதற்கொண்டு எதையுமே நீங்கள் பெருசாக மெனக்கட வேண்டாம், டக்குன்னு எல்லா சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள்லாம் திடீர்னு நீங்கும். மங்களகரமான காரியங்கள் இனி தடையே இல்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஷ்டம சனி நீடித்தாலும் தாக்கம் குறைந்து திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களில் பலருக்கும் திருமணம் வந்து கைகூடும். ஸோ திருமண வைபவங்கள் கைகூடக்கூடிய ஒரு பார்வையாக குரு பார்வை உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ குருவுடைய பார்வை பலன்களை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சியால் நடக்க இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். எதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழில் வியாபாரம் வளரும். நல்ல லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈட்ட முடியும். இது வரைக்கும் லாபம் கிடைக்காம இருந்ததுன்னா இனி லாபங்கள் நிறைய ஈட்ட முடியும். அட் the same time அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மன விரும்பிய வேலை மாற்றம், பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு உள்ளிட்டவெல்லாம் கிடைக்கும். அப்புறம் போட்டி பொறாமலாம் இருந்ததுன்னா அந்த போட்டி பொறாமை விலகும். குழந்தை வரம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். திருமண வரம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண வரம் கைகூடும். இப்படி யார் யாருக்கு என்ன வரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வரம் எல்லாமே இந்த குரு பயிற்சியில் கிடைக்கும், கைகூடும். பணவரவு பொருளாதாரம் கூட மேம்படும். காரிய தடை நீங்கி உடனடியாக எல்லா செயல்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்படி குரு பயிற்சியால் சாதகமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதே போல் கடகராசிக்காரங்க இந்த குரு பயிற்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருங்க, அது ரொம்ப முக்கியம். அஷ்டம சனியுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்குது. அதனால் உடல் ரீதியாக கொஞ்சம் சோர்வு இருக்கும். சில விஷயங்களில் பொறுமை தேவை. இப்போ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அதில் டக்குன்னு உடனே முடிவெடுத்து அதை விரிவுபடுத்தணும், அதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பொறுமையோடு இந்த குரு பயிற்சியில் இருங்க. அஷ்டம சனியுடைய தாக்கம் இருக்குது. குரு என்னதான் வந்து உங்களுக்கு லாப இதில் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து குருவையே வந்து இது பண்ணுவார். அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமை மட்டும் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் இது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கடகராசிக்காரங்க பெண்களாக பிறந்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியில் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கடகராசிக்கார பெண்கள் வந்து கடகராசி இல்லத்தரசிகள் ஆகியோர் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி சில விஷயங்களில் சோதனை காலமாக இருக்க போதுங்க. சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறது. பெண்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அனைத்தும் ஓரளவுக்கு நிறைவேறும். யோகமான பலன்கள் கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் நகை, நிலம், சொத்து வாங்குறதாக இருந்தால் வாங்கலாம். அதுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. கடன்கள் குறைந்து குடும்பத்தில் பொருளாதாரம் மேம்படும். புதிய சேமிப்பை தொடங்குறது தொடங்கலாம். ஸோ குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கக்கூடிய குரு பயிற்சியாக பெண்களுக்கு அமையுங்க. ஸோ பெண்களுக்கு இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா கடகராசிக்காரங்க உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலை, தொழில் மற்றும் வியாபாரத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த குரு பயிற்சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் வேலை மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் பலது நீங்கி எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறுங்க. தொழிலில் வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே இனி வசூலாகுங்க. கூட்டு தொழில் செய்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கூட்டு தொழிலில் லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. பெரிய முதலீடுகள் எல்லாம் கூட தைரியமாக நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு மிகவும் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் முயற்சிகள் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது வெளிநாட்டில் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா, இந்த வேலை எனக்கு வேணும் அப்படின்ட்டு வெளிநாட்டில் முயற்சி செய்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வேலை, தொழில், வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அதனால் கடகராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சியில் உங்களுக்கு செல்ல வேண்டிய கோயிலும் பரிகாரமும் அதிர்ஷ்ட தருபவையை பற்றி பார்க்க போகிறோம். இதையும் தெரிஞ்சுக்குங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி லாபகுருவாக அமையுது. வாழ்வில் இதனால் எல்லா விதமான சுபிட்சமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ பொருளாதாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக அளவு மேம்படும், மன வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். ஸோ இந்த மாதிரியான இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டம சனி இருக்குது. அஷ்டம சனி முடிவதற்கு இன்னும் ஓராண்டு இருக்குது. அதனால் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர் வழிபாடு தான். சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரணும். அது மட்டும் இல்லாமல் ஊனமுற்றவர்களுக்கு உதவணும். இது போன்றவையெல்லாம் நீங்கள் இந்த குரு பயிற்சியில் பரிகாரமாக செய்தீங்கன்னா தாக்கம் ஓரளவு குறையும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மற்றும் சிவப்பு. அதிர்ஷ்டமான தினம் பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வியாழன். அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி மகாலட்சுமி. ஸோ இந்த குரு பயிற்சியில் மொத்தமாக உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கடகராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்கள் கேட்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி இந்த குரு பயிற்சி முடிகிற வரையும் நடந்துக்குங்க.
இந்த குரு பயிற்சி வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடகராசிக்கார நேர்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சி முடிகிற வரையும் நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.